அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போது சனிக்கிழமை காலை எட்டு நாற்பத்தி ஒன்பது வரை புனர்பூசம், பின் பூசம் நட்சத்திரம். அன்பர்களே, இன்றைய தினம் நுணுக்கமான ஒரு சில விஷயங்களில் இன்னொரு முக்கியமான ஒரு நுணுக்கத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். அது என்ன? லக்னாதிபதியும் நான்கிற்கு உடையவனும் லக்கணமும் நான்கிற்கு உடையவனும் உபய ராசிகளாகி அவர்கள் பரிவர்த்தனை பெற்று மேசம் சரம், reshabam சிரம், மிதுனம் உபயம், மிதுனம் கன்னி தனுசு மீனம் உபய வீடுகள். லக்கணமும் சரி, நான்காம் வீடு வீட்டிற்கு உடையவனும் சரி உபய ராசியாகி, மிதுனம் லக்கணம் என்று சொன்னால் நான்காம் வீடு கன்னி உபய ராசி தான், இரண்டுமே உபயம்தான். கன்னி லக்கணமாக இருந்து தனுசு நான்காம் வீடு, ரெண்டுமே உபயம்தான். லக்கணமும் சரி நான்காம் இடமும் சரி உபய ராசிகளாகி அந்த ராசிக்கு உடையவர்கள் பரிவர்த்தனை பெற்று இவர் வீட்டில் அவர், அவர் வீட்டில் இவர். உதாரணமாக ஒருவர் கன்னி லக்கணம் புதன், நான்காம் இடம் தனுஷு குரு. இந்த குரு கன்னியில் இருக்க புதன் தனுசுவில் இருக்க, இதுதான் பரிவர்த்தனை. இவர் வீட்டில் அவர், அவர் வீட்டில் இவர் பரிவர்த்தனை பெற்று பாவிகளால் பார்க்கப்பட்டால், அப்படி பார்க்கப்பட்டவனை அவனது தாயை விட இன்னொரு தாய் அதிகமாக போஷித்து வளர்ப்பாள். ஒரு சில இடங்களில் தாயார் இல்லை, வளர்ப்பு தாய் தான் வளர்ப்பாள். இந்த இரண்டில் ஒன்று நடக்கும். இது ஏன்? அதாவது உபயம் என்று சொன்னாலே இரட்டை என்று பொருள், இன்னொரு பொருள். ஒருவருக்கு இரட்டை குழந்தைகள் பிறக்கின்றன என்று சொன்னால் சம்பந்தப்பட்டவர்கள் உபய வீடுகளில் இருந்தால், இரட்டை என்று சொன்னாலே புதன் சம்பந்தப்பட வேண்டும். அப்படின்னால் இரட்டை உண்டு. பாவிகளால் பார்க்கப்பட்டால் என்ன இருந்தாலும் பெற்ற தாயிடம் வளராதது ஒரு சோகம்தானே.
பரிவர்த்தனை பெற்று. ஆனால் அப்படி போஷிக்கின்ற தாய் தாயைப் போலவே இருக்கிறாள் என்பதுதான் பரிவர்த்தனை. இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டிய இரண்டு விஷயங்கள் என்னென்ன? உபயம் என்று சொன்னாலும் புதன் என்று சொன்னாலும் இரட்டை என்பதற்கு வழிவகுக்கும். இது ஒரு முக்கியமான விஷயம். இரட்டை குழந்தைகள் பெறுவதற்கு புதனும் ஒரு காரணமாக இருக்கின்றான் பலருக்கு. அடுத்து பரிவர்த்தனை. ஒருவர் வீட்டில் ஒருவர், இன்னொருவர் இன்னொருவர் வீட்டில் அவர் இப்படி மாறி இருந்தால் அவர் செய்யும் வேலையை இவர் செய்கிறார், இவர் செய்யும் வேலையை அவர் செய்வார். ஆக நான்காம் இடம் தாயாரை சொல்லுகின்ற ஒரு இடம். இந்த தாயார் ஸ்தானம் பரிவர்த்தனை பெற்றால், புதன் சம்பந்தப்பட்டதால் இரட்டை என்று மாறுவதால், பாவிகள் பார்க்கப்பட்ட காரணத்தால் பெற்ற தாய் விட்டு பிரிக்கின்ற ஒரு நிலை ஏற்பட்டு அங்கு அவன் நல்லபடியாக வாழ்கிறான். ஆக இந்த சூத்திரத்திலிருந்து நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒன்று, இரட்டை என்பதற்கு புதனுடைய தயவும், பரிவர்த்தனை என்று சொன்னால் அவர் செயலை இவர் ஏற்று நடத்துகிறார் என்ற உண்மையையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்பர்களே, இதை போன்ற நுணுக்கங்கள் பல உண்டு. இரட்டைக்கு புதன், காதல் காமத்துக்கு சுக்கிரன், ஆயுளுக்கும் நீதிக்கும் நேர்மைக்கும் சனி, ஒப்பற்ற ஞானத்திற்கு குரு. இவர்கள் எந்த அமைப்பிலாவது இருந்தால் பரிவர்த்தனை பெற்றால் அதற்கேற்ற பலனை யூகித்து நாம் சொல்ல வேண்டும். அந்த இடத்திற்கு தக்கதபடியாக அந்த இடத்தை பார்த்து, அந்த இடம் பொருளை பார்த்து சொல்ல வேண்டும். ஆக இரட்டை என்பதற்கும் இவர் வேலையை அவர் செய்கின்ற பணிக்கு பரிவர்த்தனை என்பதையும் இன்று நாம் பார்த்தோம். மனதில் வைத்து கொள்ளுங்கள். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். mesha raasi அன்பர்களே, சிறப்பாக வித்தையை காட்டுதலும் காட்டிய வித்தை வெற்றி பெற்ற காரணத்தால் பெரு பண வரவை பெறுதலும் இன்று நடக்கும். வித்தையும் பணமும் மிக மிக சாதகமான ஒரு சூழ்நிலையை இன்று உங்களுக்கு உருவாக்கி தருகிறது.
ரிஷபராசி அன்பர்களே, முக்கிய பொறுப்பு ஒன்றை ஏற்று நல்லபடியாக முயற்சி செய்து அதை திறம்பட நீங்கள் முடித்து வைக்கும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. இன்றைய தின நிகழ்வாள் எந்த பொறுப்பையும் இவரை நம்பி கொடுக்கலாம் என்று உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் உங்களை பற்றி நினைப்பார்கள் இன்று. mithuna raasi அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள் இந்த நாள். முதற் பாதி பணச்செலவு, தெரியாதனமாக வார்த்தையை விட்டு விடுதல், இந்த இரண்டும் நடக்கும். மறுபாதி இதை சீரமைக்கும் பணியில் வெற்றி பெறுவீர்கள். தெரியாதனமாக சொல்லிவிட்ட வார்த்தைக்கு ஈடாக ஏதேனும் ஒரு மார்க்கத்தை கண்டுபிடித்து தப்பித்தல், வீண் பண செலவு ஆகாமல் காத்துக்கொள்ளுதல், இந்த இரண்டும் பிற்பாதியில் நடக்கும். கடகராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள் இந்த நாள். முதற் பாதி எல்லாம் மலர்ச்சோலை போல பூத்து குலுங்குகின்ற ஒரு அமைப்பு தான் இன்று. மறுபாதி எல்லாம் காய்ந்து சருகாக மாறியதை போன்ற ஒரு அவல நிலை. நீங்கள் ஏதேனும் ஒரு காரியத்தை முடிக்க வேண்டும் என்று நினைத்தால் மதியத்திற்குள் முடித்து விடுங்கள். simma raasi அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள் இந்த நாள். வேண்டாத பிரச்சனைகள் முதல் பாதியில் வந்து சேரும். மறுபாதி தேவையானவைகள் வந்து சேரும். இந்த இரண்டு அனுபவங்களையும் இன்று நீங்கள் அடைவீர்கள். kanni raasi அன்பர்களே, லாபம் உண்டு, நிறைந்த லாபம் உண்டு. புத்திசாலித்தனமாக யோசித்து தவிர்க்க வேண்டியதை நீங்கள் சரியாக தவிர்க்கின்ற காரணத்தால் நல்ல லாபத்தை இன்று நீங்கள் பெறுவீர்கள்.
thulam raasi அன்பர்களே, உங்களது திறமை அத்துடன் உங்களது நேர்மை, திறமையும் நேர்மையும் ஒருங்கே இணைந்து இன்று உங்களுக்கு உதவுகின்ற காரணத்தால் எடுத்த பணியில் மாபெரும் வெற்றியை காண்பீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, கொள்கை உறுதி. நீங்கள் எந்த செயலை செய்ய இருக்கின்றீர்களோ அதிலே நிபுணத்துவம், இந்த இரண்டும் இணைந்து மிக மிக உயர்ந்த இடத்தை உங்களுக்கு அடையச் செய்யும் மார்க்கத்தை இன்று ஏற்படுத்தும். இந்த நாள் உங்களது சீரிய செயலால் மிக உயர்ந்த இடத்தை நீங்கள் பிடிக்கும் நாளாக காட்டுகிறது. thanusu raasi அன்பர்களே, பாதையை மாற்றி, வழியை மாற்றி, யுக்தியை மாற்றி, பேச்சை மாற்றி, முயற்சியும் செய்து எதை அடைய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினீர்களோ அதை அடைகின்ற நல்ல நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, சில நேரங்களில் நம்முடைய பேச்சு மிக உயர்ந்த இடத்தை கொடுக்கும். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்று சொல்லுவார்கள். இன்றைய தினம் உங்களது வார்த்தை வெல்லும். kumba raasi அன்பர்களே, சோதனைகளை கண்டு அஞ்சாமல் நாளைய தினம் வெற்றி உண்டு என்ற ஒரு நம்பிக்கையில் தொடர்ந்து மும்முரமாக பணியாற்றும் நாள் இந்த நாள். மனதிலே முழு நம்பிக்கை இருக்கிறது, வெற்றி பெறுவோம் என்று. வெற்றி பெறுவதற்குண்டான அத்தனை வழிகளையும் இன்று நீங்கள் பெறுகின்ற நாளாகவும் காட்டுகிறது. மொத்தத்தில் இந்த நாள் உங்களை பொறுத்தமட்டில் உற்சாக நாள்.
மீனராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு கிடைக்கும் ஒரு புகழ் எளிதாக எல்லோருக்கும் கிடைக்காது. அது என்ன? இவரை விட்டால் நமக்கு வேறு மார்க்கமே இல்லை என்று பலர் நினைத்து அதன் காரணமாக உங்களை வரவேற்பார்கள், பாராட்டுவார்கள், ஏற்றுக்கொள்வார்கள். அவர்களது சுயநலத்திற்காக இன்று நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.